கழட்டி தரட்டா?
ஒரு கொப்பரையில் கொதிக்கக்கூடிய நெய்யும் மற்றொரு கொப்பரையில் நெல்லும். கொதிக்கின்ற நெய்யிலே கையை விட்டு மற்றொரு கொப்பரையில் இருக்கு நெல்லை சொல்ற வரைக்கும் கேள்டா.
டேய் ஈனு கேளுடா, பேசுறதுக்கு விடுறா.
நீ சொல்லுடி. நான் நான் தான் பேசாத சொல்லணும்ல.
ஏய் தகர கோலாயா, கோலாய மூடிட்டு தான் நிக்கணுங்க.
கொதிக்கின்ற நெய்யில கையை விட்டு மற்றொரு கொப்பரையில் இருக்கு நெல்லை அரிசி வேறையாகவும் உம்மி வேறையாகவும் செய்தால் அம்மாவை திருமணம் செய்யலாம்.
அந்த சாட்டி கூட அங்க கொடு, கொடு.
இந்த பந்தயத்திலே ஜெயம் பெற்றால் இந்த அல்லியை திருமணம் செய்யலாம்.
ஆமா,
எங்கடி நெய்யி என் கண்ணுக்கு தெரிகிறது.
அதான் பாரு, அதான் கொதிக்க பாரு.
இப்ப பாரு, இப்ப நானு அடியே இத பந்தயத்திலே நான் ஜெயம் பெற்றேனா தோல்விட்டேனா
இருடா பணம் கொடுத்தலையா, மூடிட்டு போடா.
அந்த சாட்டை குடுமா
அப்படின்னு வந்து பாருடி. வாடி, பா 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 பா.
ஏய் நீ போடா.
பாரு பாரு.
அம்மா பந்தயத்தில்,
ஏ நீ வந்து பாரு, ஏ நீ வந்து பாரு, பாரு.
நான் பாக்குறது இல்ல.
அம்மா பந்தயத்தில் ஜெயம் பெற்று விட்டான்.
சரி
இவனை விடக்கூடாதுமா.
எங்க அக்கா ஜெயம் பெற்றான்னு சொல்லி
அவ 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 பாக்காதே சொல்லுவா அந்த குண்டு தேவடி.
சொல்லிட்டாலே தெரியல.
நான் ஜெயம் பெற்று விட்டேன்.
இந்த பந்தயத்தில் அவன் ஜெயிச்சுட்டானா? இவனை பிறந்த சேர்ந்தவன்.
ஏய் ஏய் சண்டாளா பா படுமாய்.
ஏய் உன மகன்டா, போவாதடா, டேய் ஓடாதடா, டேய் ஓடாதே, டேய் போவாதடா, டேய் போவாதே, டேய் வாடா, டேய் போவாதே, வாடா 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 வாடா.
எந்திரி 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 அவளுக்கு.
ஓ சகரவையான மாமா பரந்தாமன் போயிருந்தேன், பரந்தாமன் போயிருந்தேன், ஓ மந்தமன் வேண்டாம் அம்மா.
ஏய் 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 ஏய், யாரா நீங்களா?
பாரு என்ன பண்ணிட்டு இருக்க பாரு.
என்னடா இம்சை பண்றீங்க?
நீ யாரியா?
நான் நாயகாரம்பா.
என்ன நாயக்கார? ஒரு ஆம்பளைக்கு ஒரு பிரச்சனை எவனும் வர மாட்டேங்கிறீங்க, பொம்பளைக்கு நான் மட்டும் நான் தான் நாயக்காரன் மீசி முறிக்கிட்டு வரீங்க.
இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
ஏ நாயக்காரா மத்தியா
அண்ணா பிறந்தா
ஆயா ஆயா ஒரே நிமிஷம் உட்கார்ந்தா ஆச்சு. கடைசி கடைசி பாகம் ஓடுது.
உட்கார உட்கார கொஞ்ச நேரம் உட்காரு.
என்னம்மா நடந்ததுங்க?
அண்ணா பிறந்தாமா இரு அண்ணா.
ஏய் ஆயா
ஆயா நல்லா சுத்தமா உட்காருதான்.
என்ன நடந்ததுங்க?
நான்
சத்தம் போடாதீங்கம்மா.
நான் படுத்து தூங்கு நேரத்துல என் களத்துல யாரோ தாலி கட்டிட்டு போயிட்டாங்க. பாருண்ணா அண்ணா, அங்க பாருண்ணா அண்ணா, யாரோ தாலி கட்டிட்டு.
டே நாயக்காரா வந்தமா ஒழுக்கமா வாங்கிட்டு
ஆனரசாண்டால் அழிந்து விடு சீமை என்று பெண் முடிசூட்டி பெருமையோடு ஆட்சி புரிந்தவனுடைய பெருமை எல்லாம் இந்த தாலியில் அடங்கி போச்சம்மா. அறுத்து எரிஞ்சிட்டு போக வேண்டியதானே.
நான் வெட்டத்தால அறுத்த அறுபடவில்லை, கோடாலியால வெட்டுன்னு வெட்டுப்படவில்லை. இது வெட்டுப்படாத காரணத்தினால ஒரு பந்தி வச்சு அந்த பந்திச்சல அவன் ஜெயிச்சுக்கிட்டான்.
ஏய் ஆரியா வந்தா யாரா வந்தா?
இவன் ஜெயிச்சுக்கிட்டானா பந்தயத்துல இவன் ஜெயிச்சுக்கிட்டான்.
இருங்கடா
ஏய் இந்த பந்தயத்தில கொதிக்கக்கூடிய நெய்யில கையை விட்டு பக்கத்துல கூடிய நெல்லை எடுத்து கையால் இரு கை இரு கரங்களால் தேய்த்து அரிசி வேற உமி வேறையாக யாரு அவ இவன் சொல்லக்கூடாது. மதகரி வீமச்சானன் மதகரி வீமச்சானன் ஜெயிச்சான்னு சொல்லு. ராஜாதி ராஜன் ராஜ மார்த்தாண்ட ராஜ உத்திர கோலாகலன் வீரா தீரம் படைத்த எண்பது அடி உயரம்
ஏசியே
தம்பி.
அறுபது அடி அகலம் கொண்ட மதகரி வீமச்சானன் இந்த பந்தயத்தில ஜெயிச்சான்னு சொல்லுடி. என்னடி அவங்கிற?
அதானே.
பாருங்க பாருங்க. சரி சரி,
பேசியாப்பா நம்ம நாங்க பேசட்டுமா?
யார அவங்கிற?
இவன் ஜெயிச்சுக்கிட்டானா பந்தயத்துல.
ஆத்தட பாரு. வீர தீர புதிபலம் பராக்கிரம் படைத்த மதகரி வீமச்சானன் ஜெயிச்சான்னு சொல்லு.
ஆமா
மண்டை வரைக்கிறது உறுதி.
ஆமாங்க கூடாது.
ஏய் அண்ணா வாடா வாடா.
இருமா ஒரு நிமிஷம் இருமா.
கிட்ட வந்தா தான் அடிப்பேன்.
இதை இதை விடு, இதை அவுத்து ஒரு நிமிஷம் விடுங்க. எனக்கோசரம் விடுங்க, எனக்கோசரம் விடுங்க.
நான் விட்டு விட்டேன்.
போடுங்க
அடியே ஆள டேய் டேய் ஓடாதடா டேய் போகாதடா டேய் டேய் வாடா டேய் டேய் டேய்
போடுமா போடுமா. போடுங்க.
இது வேற கலந்து கலந்து போகுது.
ஊசி வண்டி இருக்குமே, ஆனால் அதுக்கு சதா அதாவது துவாரம் வேணும்.
ஆமா
ஊசிக்கு துவாரம் இல்லைன்னா ஊசிக்கு அழகு இருக்காது.
இருக்காது.
ஆமா.
துவாரம் மட்டும் இருந்துட்டா போதுமா?
ஆகாது.
ஊசிக்கு சரடு இருக்கணும். சரடோடு இருக்கிற ஊசிக்கு தான் மரியாதை இருக்குமே தவிர நீ எத்தனை ஆண்டு காலம் கன்னியாக வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை ஏத்துக்காதும்மா.
ஆமாமா, என்னடா மர்மமா பேசுறியே?
எனக்கு ஒரே ஒரு சத்தியம் உண்டு.
என்ன?
இந்த அரிராமர் மீது அணையா இந்த கழுத்துல தாலி கட்டி அரவணை கண்டா நான் எதுவும் செய்யலன்னு சொல்லி ஒரு சத்தியம் பண்ணி நான் உன் புருஷனை காட்டுறேன்.
சரி, என் கழுத்துல தாலி கட்டின
சத்தியம் பண்றீனா கேக்குறாங்க நாய்க்காரன். டைம் ஆகுதால சத்தியம் பண்றீ.
நீ பண்ணுமா? அப்புறம்
என் கழுத்துல தாலி கட்டின ஆடவனை கண்டா நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
சத்தியம்னா
இருமா இருமா இருமா.
ஆ மாமா, ஏ மாமா, எப்படி மாமா மனதறிவு மச்சானோட பலம்
மாமனா
உண்மையிலேயே உன்னுடைய பலத்தினை
மாமனா
அள்ளி அடித்து கொண்டு வந்து சிறகுடாரத்தில் அடையன்னு சொன்ன உடனே எப்படி அடைச்ச மதியா மாமா?
அவனை எப்படி மாமா?
எப்படி
அவனை எப்படி மாமா? வாடாங்க டேய், வாடாங்க டேய்.
அதான் நீ புரிய மாட்ட.
எப்படா இருந்தாலும் மாமா, டேய் வாடா போவாத. எப்படா மாமா?
அண்ணி, அரியாமங்கலங்களிலே சத்தியம் பண்ணிருக்க, செய்த சத்தியத்தை மீறினா
அவன் வண்டி எடுத்துக்கிட்டான்.
ஏய் அடியே ஏடி நீல ஒரு நாட்டாடு ராணியா பண்டிகிரி சத்தியம் சத்தியம் மாமங்கிட்ட
தர்மம் அழிஞ்சு போயிரும்.
பண்டிகையா?
அடிச்சு வச்சவன் சத்தியம் அவளுதான்.
உன் தாலி கட்டினவர் யாரும் இல்லம்மா, அவங்க தம்பி தான். ஆனால் எனக்கு பண்ணணும் அர்ஜுனன். ஏ அப்பா, ஏ ஏழு வழி அசுக்கு
அர்ஜுனா.
ஏ தம்பி, ஏ வாடா, நல்லா கொடுக்கா, வாடா வாடா. ஏய் ஏ தம்பி, ஏண்டா என்னடா ஆளு நீ?
அண்ணா
ஏண்டா போயும் போயும் ஒரு அழகான பெண்களை கட்டி வந்தால் தாலி கட்டி வந்தா நான் ஏத்திருப்பேன்.
ஏனா
போயும் போய் இந்த மலையில மேயக்கூடிய கழுதிக்கு போய் தாலி கட்டிருக்கிறான்.
இல்லண்ணா இல்லண்ணா அழகான பெண்ணுதான். மாமா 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 மாயவா மதிச்சுந்தனா யார் மாமா அந்த பொம்பளை புதுசா இருக்குது?
ஆறு புதுசாக்குதா?
பாரு, ஒவ்வொன்றா தேடிட்டு வர்றது பாரு, எப்படி வர்றாங்க பாரு.
மாமா யாரு மாமா?
என்னடா அந்த ஆள் என்ன
ஏய் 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 ஏய்
அவன் எகுருவான்னு தெரியுமல்ல.
என்னடா காலங்காத்தால
எப்படி?
நானே எத்தனை அடி வாங்குவேன்?
டே தம்பி, எனக்கு அப்பயா தெரியும்.
நீ ஒரு மண்டை.
யாருடா?
நான் சத்தியத்தை நான் திருப்பிக்கிட்டேன்.
ஐயோ ஐயோ மாமா சத்தியம் வேணாம் மாமா, நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் மாமா.
போட்டு தாக்கு.
சரி, கணத்துல தாலி கட்ட சொல்லலாம்.
ஏண்டா தம்பி, நீ பெருவரல பார்த்த கண்ணால் பின் திரும்பி பார்க்க மாட்டேன்னு தெரியும்.
மாமனாரத்தான் கட்டு போயிட்டேன்.
மாமன் தான்டா போய் போய் எப்படியான ஒரு குரங்கு முகரையா மட பண்ணி வைக்கிறது.
அத போட்டு சாத்த மாட்டோமா நானு?
வாடா வாடா. டேய், அரை மணி உனக்கு எத்தனையா பொண்டாட்டி இருக்கிறாங்க, இதை கட்டி விடுற ஒரு பக்கம் திரியட்டும்.
ஆமா.
ஓ திருமணம் செய்தாரே ஒரு மனம்.
எல்லாம் ஜோரா கைத்தட்டு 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 கைத்தட்டு.
டேய்
அதனால இவ்வளவு நேரம் ஆதரவு கொடுக்க வந்து அமைதி காத்த நம்ம அருமை சொந்தங்களுக்கு எங்க நாடக சபா சார்பா மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.